ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாலை சேனல். இன்றைக்கி நம்ம ஒயிட் சுண்டல் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது கூட கிழங்கு கத்திரிக்காய் போட்டு செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒயிட் சுண்டல் வந்து நான் நைட்டை ஊற வச்சாச்சு. ஒரு நாள் ஃபுல் நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சுன்னா சுண்டல் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதை வந்து ஒரு நாலு விசில் மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இந்த டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக போடலாங்க. இது நல்லா ஒரு மூணு விசில் வெந்து வரட்டுங்க. இப்போது சுண்டல் குழம்புக்கு நம்ம தேங்காய் அரைக்கணும். தேங்காய் எவ்வளோ வேணும்னு எடுத்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்கிறேன், அதை போட்டுடலாங்க. ரெண்டு பட்டை, மூணு லவங்கம், ஏலக்காய் ரெண்டு, முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு இல்லைன்னா பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. என்கிட்ட சோம்பு தீர்ந்து போச்சு, சீரகம் தான் இருக்குது. நான் சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். கசகசா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயங்க, ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ரெண்டு காய்ந்த மிளகா, ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா வதக்கி விடுங்க.
ஒரு கை கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடி போட்டுடலாம். மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்கோங்க. கறி மசாலா ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க.
இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுடலாம். ஒரு மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். கத்திரிக்காய் போடுறதுனால ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு புளி மாத்திரம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இது தேங்காய் அரைச்ச தண்ணி தாங்க, அதையே ஊற்றிக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இது நல்லா வந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வேக வச்சுருக்கிற அந்த சுண்டல் போட்டுடலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இது வந்து சுண்டல் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்துடும். நான் நாலு விசில் தான் விட்டுருக்கிறேன். அந்தளவு நீங்கள் நாலு விசில் விட்டு எடுத்தால் போதும். தண்ணி எச்சு கம்மி ஆனாலும் பரவாயில்ல, நம்ம குழம்பு தானே வைக்க போகிறோம், அந்த குழம்புக்கு ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை போட்டுடலாங்க.
அரை நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தோசை, சப்பாத்தி, இட்லி எதுனாலும் நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் தோசை தான் சுட்டு வச்சுருக்கிறேன். இதில் தான் சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.